அர்ஜுனா விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. முகமது சமி கிரிக்கெட், வைசாலி செஸ், ஸ்ரீசங்கர் தடகளம், கோபிச்சந்த் சுவாமி வில்வித்தை, ஓஜஸ் பிரவீன் வில்வித்தை, பாருல் சௌத்ரி தடகளம், முகமது ஹசாமுதீன் குத்துச்சண்டை, அனுஸ் அகர்வாலா குதிரை ஏற்றம், திவ்ய கருதி சிங் குதிரை ஏற்றம் ட்ரெஸ்ஸேஜ், திக்ஷா தாக்கர் கோல்ஃப், பகதூர் பதக் ஹாக்கி, புக்ரம்பம் சுகிலா சானு ஹாக்கி, பவன்குமார் கபடி, ரித்து சிங் கபடி, நஸ்ரீன் கோகோ, பிங்கி லான் பவுல்ஸ், பிரதாப் சிங் தோமர் துப்பாக்கி சுடுதல், ஈசா சிங் துப்பாக்கி சுடுதல், ஆயிகா முகர்ஜி டேபிள் டென்னிஸ், சுனில் குமார் மல்யுத்தம், அன்டிம் மல்யுத்தம், ரோஷிபினா தேவி வுசு, சீதல் தேவி பாரா வில்வித்தை, இல்லூரி அஜய்குமார் ரெட்டி பார்வையற்றோர் கிரிக்கெட், பிராச்சி யாதவ் பாரா படகு போட்டி.